ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத் பஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த பதிவில் நம்ம ஆயுள்காரகன், மந்தக்காரகன், நீதிமான் சனீஸ்வர பகவானோட வக்ர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சனி பகவானோட பெயர்ச்சி ஆயிடுத்து. எப்போவுமே சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். கிட்டத்தட்ட 3 வருஷம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பின்னோக்கி ஒரு 6 மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்து மறுபடியும் பின்னோக்கி போய் இப்படி தான் சனி பகவானோட சஞ்சாரம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வக்ரம் எதனால் நடக்கிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வக்ரம்னா என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். வக்ரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இப்போ 2 பஸ்ஸு வந்து ஒரே இதில் போயின்னு இருக்கு, கரெக்டாக இப்படி இப்படி ஒரே ஸ்பீடில். அப்போ நீங்கள் இந்த பஸ்ஸில் இருக்கீங்க, இந்த பஸ்ஸில் இருக்கிறவரை பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் கூடயே இருக்கார் அவர் இல்லை, பக்கத்து பஸ்ஸில் இருக்கார், அவர் ஒரு ஸ்பீடில் போயின்னு இருக்கார், அவர் உங்கள் ஸ்பீடில் வரல. ஆனால் 2 பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே போகிற மாதிரி இருக்கும், பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். இதுதான் வக்ரம். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போது டிஸ்டன்ஸ் ஆக ஆக எப்படின்னா, இந்த சனி பகவானுக்கு 5ஆம் வீட்டில் சூரிய பகவான். இப்போ சனி பகவான் எங்கே இருக்கார்? கும்பராசி. கும்பராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார், சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கும்பராசியிலேருந்து 5ஆம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசியில் சூரிய பகவான் வரும்போது உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு வக்ரகதி அடையிறது. வக்ரம்னா பின்னாடி அப்படியே இந்த சூரிய பகவானோட ஆற்றல் வந்து அப்படியே இழுக்கும் பின்னாடி. அப்போ சூரிய பகவானை நோக்கி இவர் வந்து முன்னாடி போகாமல் பின்னாடி வரார். ஏன்னா ஆற்றல் போயிட்டே இருக்குது, அப்படியே இழுக்கிறது. அப்போ அதான் வக்ரம். சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானுக்கு 9ஆம் இடத்து, அதாவது சனி பகவானுக்கு 5ஆம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருக்கும்போது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு 9ஆம் வீட்டில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருக்கார், இவர் கும்பராசியில் இருக்கார். இந்த 9ஆம் வீட்டில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் காலம் வக்ரகாதி. அந்த வக்ரகதி எப்போ நிவர்த்தி ஆகும்? ஐப்பசி மாதம் வரும்போது, அதாவது துலாம் ராசிக்கு அந்த சூரிய பகவான் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார், மறுபடியும் ஸ்பீடு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் 19/6/2024 முதல் 4/11/2024 வரைக்கும் சுமார் 140 நாட்கள், கிட்டத்தட்ட 140 நாட்கள் அவர் வந்து கும்பராசியிலேயே வந்து வக்கரம் அடைகிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசியில் இருக்கும்போது கும்பராசியிலேருந்து அப்படியே மகர ராசிக்கு வந்துடுவார், வந்துட்டு மறுபடியும் கும்பராசிக்கு வருவார்.
அந்த உத்திராடம் அந்த நட்சத்திரத்தில் வரும்போது தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். இப்போ கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அப்படியே சதயத்துக்கு வருவார், ரிவர்ஸ் அப்படியே சதயத்துக்கு வந்துட்டு சதயத்திலிருந்து அங்கேயே அவர் வந்து ரொம்ப நாள் வந்து வக்கரகதியிலேயே இருந்து சதயம் 4, சதயம் 3, சதயம் 2 ஒவ்வொரு பாதமாக பின்னாடியே வந்துட்டு அங்கே வக்கர நிவர்த்தி அடைஞ்சு மறுபடியும் சதயத்திலேருந்து அவரோட பிரயாணத்தை தொடங்குவார் முன்னோக்கி. ஆக இவர் எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலப்படி 19/6/2024 4/11/2024 வரைக்கும் அவர் வந்து இந்த வக்கரகதியை மேற்கொள்கிறார். தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஆனி மாதம் 5ஆம் தேதி ஆரம்பிச்சு ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி முடிக்கிறார். அங்கே வக்ரம் ஆகி வக்ர நிவர்த்தி ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி இவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வகையில் இந்த வக்ரம் அப்படிங்கும்போது பின்னோக்கின்னு வருது இல்லை, சொன்னேன்ல, பின்னோக்கி அப்படிங்கும்போது இப்போ கும்பராசியில் இருந்துன்னு இருக்கார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பலன்களை கொடுத்துட்டுருக்கார். இப்போ மேஷத்துக்கு 11ஆம் இடம், ரிஷபத்துக்கு 10ஆம் இடம், மிதுனத்துக்கு 9ஆம் இடம், கடகத்துக்கு 8ஆம் இடம், இப்படி வரார். வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன்களை கொடுத்துட்டுருக்கார் நேரடியாக போய். இப்போ பின்னோக்கி இருக்காருங்கும்போது சில பேருக்கு அட்வான்ஸ் ஆகவும் சில பேருக்கு பிரச்சனைகளாகவும் இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், பார்த்துக்க போகிறோம். அப்போ எந்தெந்த ராசிகள் என்னென்ன பரிகாரம் பண்ணினா, ஏன்னா இந்த வக்ரகதியில் சில பேருக்கு சூப்பராக இருக்கும், அதை உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் சில பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த காலங்கள். இந்த 140 நாட்கள் அதிரடியான சில திருப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வக்ரத்தில் இருக்கார். வக்ரத்தில் இருக்கும்போது அதேமாரி குரு வக்ரம், எல்லா கிரகமும் வக்ரம்னும் போது, ஏன்னா இந்த சூரியனை வச்சு தான் இந்த கிரகங்களுக்கே வக்ரம். செவ்வாய்க்கு வக்ரம் உண்டு, புதனுக்கு வக்ரம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. சந்திரனுக்கு மட்டும்தான் கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும், அப்படியே போயிட்டு இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு நேர 7 இடத்துல இருந்தாருனாக்கா பௌர்ணமி, சூரியனோட சேர்ந்து இருந்தால் அமாவாசை. இது உங்களுக்கு தெரியும், வளர்பிறை தேய்பிறை. அந்த வகையில் இந்த கிரகங்கள் வந்து சூரியனுக்கு அப்படியே தள்ள தள்ள போக வக்ரகதி அடையிறது, அப்புறம் அப்படியே வக்ர நிவர்த்தி அடையிறது. அதுதான் அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சில ராசிகளுக்கு அப்படியே அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை கொடுப்பார். நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. படிப்பினை இந்த இடத்துல வந்து தண்டனை நான் சொல்லவே மாட்டேன், தண்டனைன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த கிரகமும் யாரையும் தண்டிக்காதுங்க.
நவ கிரகங்கள் 9 கிரகமும் தண்டிக்காது. ராகு கேது இருள் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னாலும் எந்த கிரகமும் பாதக கிரகம் இருக்குது, சுப கிரகம் இருக்குது, அசுப கிரகம் எல்லாம் what ever it maybe, எந்த கிரகமும் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். ஏன்னா நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இங்கே பிறந்திருக்கோம், இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். எல்லாத்துக்கும் என்ன இதுன்னா ஆன்மீக விஷயங்களை நம்ம கொண்டு போகணும், நம்மளோட கவனத்தை ஆன்மீகத்தில். ஏன்னா எல்லாமே இருந்தாலும் எல்லாமே ரெண்டு ரெண்டு, கரெக்டாக? இரவு அப்படின்னா பகல், இன்பம் அப்படின்னா துன்பம், எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்கிறோம்ல, நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறோம். ஆண் அப்படின்னாலே நீங்கள் பெண் அப்படின்றீங்க. இப்படி எல்லாத்துலேயுமே அந்த ரெண்டு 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 இருக்கும்போது இன்பம் துன்பம் அப்படிங்கும்போது சிற்றின்பம் அப்படின்னு வரும்போது பேரின்பம். ஸோ நம்ம இதுலேயும் ஈடுபாடு ஆன்மீகத்துலேயும் கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஆக இந்த நீதிமான் ஆயுள்காரகன் இந்த வக்ரகதியில் சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கை கலந்த பலன்களையும் கொடுப்பார். அது என்னங்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்கள் நிறையா பேர் வந்து ஒவ்வொரு இதுக்குமே எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட ஆசீர்வாதம், நன்றிகள். என்ன அப்படின்னா, இப்போ தினப்பலனே ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு, எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. இதில் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் நிறைய லைக் பண்ணணும். நிறைய பேர் வந்து எல்லாமே லைக் பண்ணணும். லைக் பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதே சமயம் லைக் பண்ணுறதோடு இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கணும். இப்போ லக்னத்தை பற்றிலாம் எடுக்க போகிறோம், ராசிகளை பற்றி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள், அவங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்திலேருந்து நிவர்த்தி ஆகிறது எப்படி, அந்த நிவர்த்திக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குது, அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும், எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக ஒவ்வொன்றா விஷயம் சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. அதுவே எங்களுக்கு பெரிய இதுவாக இருக்கும். சரியா? அதே சமயம் இந்த ஆயுள்காரகன் மந்தக்காரகன் இந்த 140 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை kumba rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அற்புதமான சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி, வக்ர பெயர்ச்சி. அற்புதம். ஏன்னா உங்கள் ராசிநாதன், அதனால தான் நான் அற்புதம்னு சொன்னேன். ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்களும் கிட்டத்தட்ட மகர ராசிக்காரர்கள் மாதிரி உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும். அதுவும் எப்படி ஓடி ஓடி உழைக்கணும், சாதாரணமாக இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து கும்பத்துக்கு போகணும். கும்பம் ஏன்னா ராசியே கும்பம். கும்பம்னாலே என்ன?
ஃபஸ்ட்டு பூஜை எடுத்தாலே பிள்ளையார் பூஜை பண்ணும்போதே கும்பத்தை ரெடி பண்ணிடுவாங்க. பார்த்தீங்களா? பூஜையிலெல்லாம் கும்பம் ரெடியாக இருக்கும். மாவிலை வச்சு, தேங்காய் வச்சு, தர்பப்புல் வச்சு எல்லாம் ரெடியாக இருக்கும். கும்பம் அதை நூல் சுற்றி எல்லாம் க்ளீனாக இருக்கும். கும்பம் தான் மெயின், வருண பகவான். ஆக கும்பம் போல் உயர்ந்து நிற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். அதனால தான் ராசிநாதனும் அடுத்தபடியாக விரையாதிபதி. சாதாரணமாகவே பார்த்தா அயன சயன போகஸ்தானாதிபதி இந்த சனீஸ்வர பகவான், அவரே ராசிநாதன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா செலவு கண்ணாபின்னான்னு வந்துட்டுருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உழைப்பீங்க, கடுமையாக உழைப்பீங்க. ஆனால் ஒரு சர்டன் பீரியடு வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணுவீள்? வீடு வாங்கணும், மனை வாங்கணும், சொத்து வாங்கணும். முதல்ல என்ன பண்ணுவீங்க? உத்தியோகத்துக்கு போன உடனே வாகனம் வாங்கிடுவீங்க. கண்டிப்பாக வாகனம் இல்லாத கும்பராசிக்காரர் நேயர்கள் ரொம்ப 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 கம்மியாக இருப்பாங்க. ஏதோ 1% 2% வேணால் சொல்லலாம். மற்ற எல்லாரும் பார்த்திங்கன்னா வாகனம் கண்டிப்பாக இருக்கும். கும்பராசி நேயர்கள் தைரியமாக வண்டி ஓட்டுன்னு போவீங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா ராசிநாதன் சனீஸ்வர பகவான், ஆயுள்காரகன். அட போய ஆறிலும் சாவு நூறிலும் சாவுன்ட்டு போவீங்க. அந்த அளவுக்கு தைரியம் இருக்கும். அந்த வீலிங் பண்ணுறவங்களாம் நீங்கள் தான் இருப்பீங்க. ஆக முதல்ல வாகனம் வாங்கிடுவீங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க? ஒரு வீடு வாங்கணும். வீடு இல்லாமல் எப்படிப்பா, அதெல்லாம் கடனாவது வாங்கி வீடை வாங்கிடணும். வீடு வாங்கிடுவீங்க. ஆக உங்களுக்கு கண்டிப்பாக சொத்து இருக்கும். தந்தையாரோட சொத்தும் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற காரியங்களில் உங்களுக்கு அற்புதமாக முன்னேறக்கூடிய ஒரு அளவில் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உழைப்பீங்கள, உழைச்சாலே இந்த சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இப்பொழுது ஜென்ம ராசியில் உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த ஜென்ம ராசியில் இருந்துட்டு உங்களுக்கு சில குழப்பத்தையும் கொடுத்துட்டுருக்கார், சில உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அப்படியே அச்சுறுத்தலில் கொடுத்துட்டுருக்கார், இருக்கிற பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுத்துட்டுருக்கார், குடும்பத்தில் கொடுத்துட்டுருக்கார், உத்தியோகத்தில் கொடுத்துட்டுருக்கார், தொழில் வியாபாரத்தில் கொடுத்துட்டுருக்கார். இருந்தாலும் நீங்கள் சமாளித்து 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 போயிட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு உடச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கீங்க, ஒரு தட்டு தட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கீங்க. அவ்வளோதான். ட்ரெயின் மாதிரி, ட்ரெயின் போயிட்டே இருந்ததுன்னா ஏதாவது ஒன்று குறுக்க வந்துச்சுன்னா அடிச்சு போட்டுன்னு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி போயிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த ஜென்மராசியில் அவர் வக்கரகதி அடையிறது சூப்பர். அதுவும் உங்கள் ராசிநாதன் ஜென்மராசியில் இருந்துட்டு வக்கரகதி அடையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மருத்துவ செலவுகள் குறையும். பாருங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் குறையும். இந்த நேரத்தில் சில பேருக்கு இந்த விரையாதிபதி வக்கரகதியில் இருக்கும்போது சொத்து சேர்க்கை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
வாங்கலை அப்படின்னா வீடு மனை இதெல்லாம் வாங்கலைன்னா வாங்கிடுவீங்க. அதேமாதிரி வாகனம் வாங்காதவங்களாம் இப்போ வாங்கிடுவீங்க. 2 வீலர் இருக்கா 4 வீலர் வாங்கிடுவீங்க. இப்படி உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை சிரமங்கள் கொஞ்சம் குறையும். வேலை சிரமங்கள் கொஞ்சம் குறையும், பொறுப்புகளும் குறையும். ஏன்னா உங்களுக்கு யாராவது ஒரு அசிஸ்டண்ட்டு போட்டுருவாங்க, அப்போ அவங்க உங்கள் வேலையில் கொஞ்சம் ஷேர் பண்ணிடுவாங்க. அதனால உங்களுக்கு வேலை பலு குறையும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். முன்னாடி பரபரப்பாக இருந்தீங்க, சுறுசுறுப்பாக இருந்தீங்க. சில நேரங்களில் உடம்பு கொஞ்சம் படுத்தியது, முடியல. சில நாளைக்கு தொழிலை கவனிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனும் உங்களுக்கு இருந்திருக்கு. அதெல்லாம் இப்போ மாறும். இப்போ பரபரப்பு சுறுசுறுப்பெல்லாம் ஓரளவுக்கு இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு ஒரு லாபம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, நல்லபடியாக இருக்கும். அதேமாரி புதுசாக ஒரு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உடம்பு நல்லா இருந்தாலே எல்லாமே நல்லா இருக்குங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். உடம்பு சூப்பராக இருக்குது அப்படின்னாலே எவன் ஒருவன் வியாதியே இல்லாமல் இருக்கானோ அவன்தான் வந்து கொடுத்து வைத்தவன், அவன்தான் பாக்கியவான். அந்த மாதிரி இருக்கிறது ரேர். பட் இந்த நேரத்தில் இந்த சனீஸ்வர பகவான் 140 நாட்கள் வக்ரகதியில் இருக்க போது உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். சரி, இருந்தாலும் ஏதாவது ஒரு பரிகாரம்னு ஒன்று பண்ணினா ரொம்ப விசேஷமாக இருக்குமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப விசேஷம், நரசிம்மர் வழிபாடு ரொம்ப விசேஷம். இந்த ரெண்டு பேரையும் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வெத்தலை மாலை சாத்துங்கோ. வெத்தலை மாலை 11 கோவிலே இப்போ விற்கிறாங்க, இல்லைனாலும் 11 வெத்தலை கட்டி மாலை போடுங்கோ. சனிக்கிழமை சனிக்கிழமை, ஏன்னா சனி பகவான் தானே வக்கரகதியில் இருக்கார். இந்த சனீஸ்வர பகவானுக்காக தான் நீங்கள் அந்த இது பண்ணுறீள் பரிகாரம். அதனால் இந்த சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது ஆஞ்சநேய சுவாமிக்கு வெத்தலை மாலை போடுறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ஜென்ம ராசியில் 140 நாட்கள் வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலன்களை முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.